இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, Akshaya Tritiya 2024 எந்த நாள் வருகிறது தாங்க. அது மட்டும் இல்லாமல் தங்கம் வாங்க உகந்த நேரம் எது அப்படின்றதையும் பார்க்க போறோங்க. நம்ம சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் கால் பட்டன் அழுத்த மறக்காதீங்க. அப்போதாங்க நான் போடுற ஆன்மீக வீடியோஸ் எல்லாமே உங்களை வந்தடையும். அக்ஷய திருதியை நாள்ல தங்கம் வாங்குறது சமீப காலமா நிறைய பேர் வழக்கமா வச்சிருக்காங்கங்க. தங்கம் கண்டிப்பா வாங்கிதான் ஆகணுமான அப்படிலாம் இல்லைங்க. தங்கம் வாங்கினா மென்மேலும் தங்கம் பெருகும் அப்படின்றது ஒரு ஐதீகங்க. இந்த நாள்ல எந்த பொருளை வாங்கினாலும் மென்மேலும் பெருகும் அப்படின்றது தாங்க ஐதீகம். அதுக்குன்னு தங்கம் தான் வாங்கணும் இல்லை, தங்கம் வாங்கினா இன்னுமே சிறப்புங்க. ஏன்னா இப்போ ப்ராக்டிக்கலாக பார்க்கணும்னா தங்கம் விற்கிற விலையில எல்லாராலும் போய் தங்கம் வாங்க முடியுமா அப்படின்னா முடியாதுங்க. ஸோ தங்கம் வாங்க முடியாதவங்க என்னென்ன பொருள் வாங்கலாம் அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாங்க. அட்சய திருதியை என்றாலே வளர்க என்று தாங்க பொருள். அதாவது அட்சய திருதியை நாள்ல நம்ம செய்யும் செயல் மென்மேலும் வளரும் என்பது ஒரு நம்பிக்கைங்க. அட்சய திருதியை நாள்ல நாம் வாங்கும் பொருட்களும் அதே போல மென்மேலும் பெருகுங்க. சித்திரை மாதத்தில் சுக்லபட்சம் 14வது நாளில் அட்சய திருதியை கொண்டாடப்படுதுங்க. அட்சயம் என்றாலே அல்ல அல்ல குறையாதது என்பதுதாங்க பொருள். 15 திதிகள்ல மூன்றாவதா வரும் திதி தாங்க திருதியை. அதுதாங்க அட்சய திருதி. மூன்றாம் எண்ணுக்கு அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா குரு. இந்த குரு வந்து உலோகத்தில் தங்கத்தை பிரதிபலிக்கிறாருங்க. எனவேதான் நம்ம குருவுக்கு பொன்னன் என்ற பெயரும் இருக்குங்க. இதனால தான் நம்ம அட்சய திருதி நாள்ல பொன் வாங்குறது சிறப்பா இருக்குங்க. இப்ப தெரியுதா ஏன் நம்ம தங்கம் வாங்குறோம் அன்னைக்குன்ட்டு? இந்த அட்சய திருதியை தமிழ் மாதமான சித்திரையில் வரும் வளர்பிறை அமாவாசைக்கு பிறகு மூன்றாம் நாளில் கொண்டாடப்படுகிறதுங்க. இந்த அட்சய திருதியை எப்ப வருதுன்னு பாத்தீங்கன்னா 2024 மே 10ஆம் தேதிங்க, வெள்ளிக்கிழமை காலை 4:17 மணிக்கு திருதியை திதி தொடங்குகிறதுங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா மே 11ஆம் தேதி மதியம் 2:50 மணிக்கு முடிவடையுதுங்க. தங்கம் வாங்க உகந்த நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மே 10 மற்றும் 11 ரெண்டு நாளுமே நம்ம காலையில 5:33 முதல் மதியம் 12:18 வரை தங்கம், வெள்ளி போன்ற பொருட்களை வாங்குவது ரொம்பவே உகந்ததுங்க. அந்த மாதிரி நம்ம வாங்குறதன் மூலமா ஆண்டு முழுவதுமே லட்சுமி தேவியின் ஆசீர்வாதம் நம்ம வீட்டுக்கு இருக்கும்னு சொல்லுவாங்க. அந்த டைம்ல தங்கம் வாங்க முடியாதவங்க வீட்டுக்கு தேவையான முக்கியமான மளிகை பொருட்களை வாங்கலாங்க. ஏன்னா தங்கத்தை விட நமக்கு உணவு ஒன்ற மளிகை பொருட்கள் மிகவும் அத்தியாவசியமானது, அவசியமானதும் கூடங்க. அதனால முடிஞ்ச அளவு முக்கியமான பொருட்களான கல் உப்பு, மஞ்சள் தூள், அரிசி, விரலி மஞ்சள் கூட நீங்க வாங்கலாங்க. இந்த பொருட்களை வாங்கி பூஜை அறையில் வச்சு பூஜை செய்யுங்க. இந்த அட்சய திருதியை அன்னைக்கு நம்ம எப்படி வழிபாடு பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, அதிகாலையிலே எழுந்து குளித்து விட்டு கோவிலுக்கு சென்றோ அல்லது வீட்டின் பூஜை அறையிலோ நம்ம விளக்கேற்றி வழிபடலாங்க. முக்கியமா மகாலட்சுமி தேவியும் பெருமாளையும் சேர்த்து வழிபடணுங்க. இந்த நாள் அன்று அவர்களுக்குரிய மந்திரங்களை சொல்லி வழிபடுறது ரொம்பவே சிறப்புங்க. நம்ம இந்த நாள் அன்று எந்த ஒரு புதுசா ஒரு பொருள் வாங்கியிருப்போம் இல்லைங்களா, அந்த பொருளை கண்டிப்பா பூஜை அறையில வச்சு வழிபடணுங்க. நெய்வேத்தியமாக பால் பாயசம் செஞ்சு வச்சு படைக்கிறது மிகவும் விசேஷமானதுங்க.
உங்களால முடியும் அப்படின்ற பட்சத்துல தங்கத்தை தவிர என்ன வாங்கலாம்னு பாத்தீங்கன்னா சொத்துக்கள் வாங்கலாங்க, வாகனம் வாங்கலாங்க. ஏற்கனவே வாங்கிய சொத்துக்கள் ரிஜிஸ்டர் பண்றதா இருந்தா கூட அந்த நாள ரிஜிஸ்டர் பண்ணலாங்க. இந்த நாள்ல வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நிறைய நடத்தலாங்க. வீடு பால் காய்ச்சறதோ இல்ல வீட்டுல ஒரு கல்யாணம், நிச்சயதார்த்தம், இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயங்களை இந்த நாள்ல நடத்தினா ரொம்பவே சிறப்புங்க. அது மட்டும் இல்லாம நீங்க ஏதாவது புதுசா ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறீங்க, இல்ல வேலை வாய்ப்பு ஏதாவது தொடங்குறீங்க அப்படின்ற போது இந்த நாள்ல தொடங்கினா மென்மேலும் வளரும் என்பதும் ஒரு ஐதீகங்க. அது மட்டும் இல்லாம இந்த நாள்ல தானம், தானத்திலே சிறந்தது அன்னதானம்ங்க. ஸோ உங்களால முடிந்த தானங்களை செய்யலாங்க. ஒரு தண்ணி பாட்டிலா இருந்தாலும் சரி, எந்த தானம் உங்களால முடியுதோ, இல்லாதப்பட்டவங்களுக்கு ஏதாவது உணவு வாங்கி தரது அப்படின்ற எந்த விஷயமா இருந்தாலும் இந்த நாள்ல நீங்க செஞ்சீங்கன்னா உங்களுக்குரிய பாவங்களை நீக்கி புண்ணியங்களை அதிகமா சேர்க்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த அட்சய திருதியை பத்தி எனக்கு தெரிஞ்ச டீட்டெயில்ஸ் சொல்லியிருக்கேங்க. இதை தவிர உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் தெரியும்னாலும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நிறைய பேருக்கு யூஸ் ஆகுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங் and thank you.